ஹே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம ஒரு பயனுள்ள தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த பசிலி ஆண்டுக்கான ஜமாபந்தி கூட்டம் நடத்துவது தொடர்பாக ஒரு முக்கியமான சுற்றறிக்கையை டாக்டர் எம் சசிகுமார் அவர்கள் அனைத்து மாவட்ட ஆட்சியருக்கும் அனுப்பி வச்சிருக்கிறாரு. ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஜமாபந்தி கூட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். ஒவ்வொரு பசிலி ஆண்டினுடைய முடிவில் அதே மாதிரி தொடக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜமாபந்தி கூட்டம் நடத்துவாங்க. பசிலி ஆண்டு அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஸோ ஆனுவல் இயர் கேள்விப்பட்டிருப்போம், அதே மாதிரி ஃபினான்ஷியல் இயர் நிதியாண்டு வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அந்த பசிலி ஆண்டு அப்படிங்கிறது என்னென்னா வருவாய்த்துறைக்கு மட்டும் இது வந்து பொருந்தும். பசிலி ஆண்டு அப்படிங்கிறது பசிலி ஆண்டுங்கிறது ஜூலை ஒன்றாம் தேதி ஆரம்பித்து அடுத்த வருடம் ஜூன் முப்பதாம் தேதி முடியும். ஸோ அது வருவாய்த்துறை மட்டும்தான் பொருந்தும், வேறு யாருக்கும் பொருந்தாது. இந்த ஜமாபந்தி கூட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு வில்லேஜில் இருக்கக்கூடிய வில்லேஜ் ஆஃபீஸர்ஸ் வந்து அவங்களுக்கான அந்த ரெக்கார்ட்ஸ் அண்ட் ரெஜிஸ்டர்ஸை வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட சமர்ப்பிக்கணும். அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களிடமிருந்து என்ன மனு வேணாலும் அவங்க கலெக்ட் பண்ணணும். பொதுமக்கள் எந்த மனு கொடுக்கறதா இருந்தாலும் இந்த ஜமாபந்தி கூட்டத்தில் போய் கொடுக்கலாம். அதே மாதிரி எந்த மாதிரியான மனு மனுக்கள் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து ஒரு இலவச பட்டா வேண்டி நீங்கள் மனு கொடுக்கலாம். அதே மாதிரி லாஸ்ட்டாக உங்களுடைய கிராமத்தில் எங்கெங்கெல்லாம் ரோடு போட்டிருக்காங்க, எங்கே லைட்டு போட்டிருக்காங்க, ஸோ இது சம்மந்தமாக டீட்டெயில்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் மனு வந்து கொடுக்கலாம். ஸோ இலவச நிலம் வேண்டி மனு கொடுக்கலாம், பைப் கனெக்ஷன் வேண்டி மனு கொடுக்கலாம். அதே மாதிரி நிலம் அது சாரி குளம் குட்டை ஏதாவது தூர்வாரணும் அப்படின்னா அது சம்மந்தமான மனுக்கள் வந்து கொடுக்கலாம். ஸோ இது போன்ற பல விஷயங்கள் வந்து ஜமாபந்தி கூட்டத்தில் நடக்கும். இது சம்மந்தமாக இந்த சுற்றறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ சுற்றறிக்கை வெளியிட்ட தேதி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. Jamabandi conduct of jamabandi for Fasli year ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சு. இந்த பசிலி ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலாவது பசிலி ஆண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது சம்மந்தமான அறிவுரைகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஜிஓ எதை பேஸ் பண்ணி இந்த ச சுற்றறிக்கை வெளியிட்டிருக்காங்கன்னா, இருபது பத்து ரெண்டாயிரத்தி பத்து அன்னைக்கு ஜிஓ நம்பர் ஐநூற்றி நாற்பத்தெட்டு வருவாய்த்துறை மூலமாக வெளியிட்டுள்ள அந்த அரசாணைப்படி இந்த ஜமாபந்தியினுடைய சுற்றறிக்கையை வந்து அமைச்சிருக்கிறாங்க. இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து மாவட்ட ஆட்சியர் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க பாருங்கள். Jamabandi schedule should be announced fifteen days prior to the date of conduct in the concerned villages by adopting various awareness or publishing methods. So அந்த ஜமாபந்தி கூட்டம் நடக்கிறதுக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே அந்தந்த வில்லேஜ் பகுதிக்கு நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துடணும். இந்த மாதிரி இந்த இன்றைய தேதியில் ஜமாபந்தி கூட்டம் நாங்கள் நடத்துவோம் அப்படிங்கிற டேட்டு, டைமு, லொக்கேஷன் எல்லாமே வந்து கொடுத்துடணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Jamabandi gazette notification Tamil and English hard copies must be sent to this commissionerate without fail and the soft copies of the same must be must also be forward to ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்குறாங்க.
அதாவது ஜமாபந்தி கூட்டம் நடக்க தொடர்பான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷில் நீங்கள் வந்து இந்த மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பிடணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய டிஎன் டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னா ஜமாபந்தி கூட்டம் எப்போ நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ப்ரெஸ் ரிலீஸும் வெளியிட்டிருப்பாங்க. ஒரு செய்தி வெளியீடு வெளியிடுவாங்க. அது வெளியிட்டோன்னா நம்ம சேனலில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். Publishing English Gazette notification is mandatory as it serves as the proof document to ensure the correctness of spelling of villages. So English Gazette notification வந்து கம்பல்சரியாக அனுப்பணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. As ordered in the G O cited, modified Jamabandi check memo must be followed and the village accounts must be thoroughly verified so as to prevent the rise of discrepancies in subject matters like land revenue collection. அதாவது குறிப்பாக ஒவ்வொரு விஏஓ ஆஃபீஸர்ஸும் என்ன பண்ணணும்னா சம்மந்தப்பட்ட வில்லேஜில் வரி எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கீங்க, இது சம்மந்தமான ரெக்கார்ட்ஸ் வந்து தரவாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் அனுப்பணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதில் எந்த ஒரு பிழைகளும் இருக்கக்கூடாது. வரி எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது வேணும். Subjects like irrigation sources repair, land reforms act implementation, house site அலம allotment, patta transfer and land assignment must also be taken up for review. So நம்ம சொல்ல வந்த பாயிண்ட் இதுதான். அதாவது நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இப்போ ஹவுஸ் சைட் அலாட்மெண்ட்டு, இலவச வீடு, பட்டா ஏதாவது டிரான்ஸ்ஃபர் ஆகாமல் இருக்குது அப்படின்னா அது சம்மந்தமான தகவல்கள், லே லேண்ட் வந்து யார் யாருக்கெல்லாம் அசைன் பண்ணியிருக்கீங்க, இப்போ பொது நிலம் அப்படிங்கிற கவர்மெண்ட் நிலம், புறம்போக்கு நிலம் இருக்குது, ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலம் இருக்குது. ஸோ அந்த ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலத்தில் யார் யாருக்கெல்லாம் நீங்கள் பட்டா போட்டு கொடுத்துருக்கீங்க, ஸோ இது சம்மந்தமான தகவல் எல்லாமே வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதில் ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னாலும் நீங்கள் இந்த ஜமாபந்தி கூட்டத்தில் மனு கொடுக்கலாம். The petitions received during Jamabandi must be disposed within the prescribed time limit. Prescribed time limitனா என்ன சொல்லுவாங்கன்னா தேர்ட்டி டேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. முப்பது நாட்களுக்குள்ளார பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட அந்த மனுக்களுக்கு நீங்கள் தீர்வு கொடுத்தாகணும் அப்படிங்கிறது தான். Even in case of rejection, the rejection the reason for rejection must be properly communicate to the petitioners. In case நீங்கள் வந்து ஒரு மனு கொடுக்குறீங்க, அதை அவங்க வந்து தடை பண்ணுறாங்க, ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் என்ன காரணத்துக்காக ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ப்ராப்பராக நீங்கள் அந்த மனுதாரர்களுக்கு கொடுக்கணும். This is in turn reduces the raising of complaint direct to H O Ds. Right to ஆர்டிஐயில் போயிட்டு நான் அந்த மாதிரி மனு கொடுத்தேன், எனது ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, என்ன காரணம்னு தெரில அப்படிங்கிறது எல்லாமே குறையும். ஆர்டிஐயில் போயிட்டு பதிவு பண்ணுறது எல்லாமே குறையும். அதனால் கரெக்டாக நீங்கள் வந்து கொடுக்கணும். அதே மாதிரி முதல்வரின் முகவரி petition seeking details like present stage, reason for non action or delay in action on Jamabandi petitions and also requesting to take action on the concerned officials. So இப்போ நம்ம வந்து மனு கொடுப்போம், அவங்க சரியாக ரிப்ளை பண்ணல அப்படின்னா நம்மளுக்கு அது அந்த மனு சம்மந்தமான தகவல் அறியறதுக்கு ஆர்டிஐ தகவல் அறியும் உரிமை சட்டம் இருக்குது. முதல்வரின் முகவரி பெட்டிஷன்ஸ் மூலமாக நம்ம தகவல் அறியலாம். ஸோ இது போன்ற பெட்டிஷன்ஸ்லாம் நிறைய கலெக்ட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா சரியான தகவலை வந்து மனுதாரர்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Jamabandi officers will conduct a meeting with agriculturist, hear their grievances and explain the measures taken for the improvement of agriculture.
ஸோ விவசாயம் சார்ந்த ஒரு மீட்டிங் வந்து கண்டக்ட் பண்ணணும். அந்த விவசாயம் சார் விவசாயிகளை வச்சு மீட்டிங் கண்டக்ட் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன குறைகள் இருக்குது அப்படிங்கிறத கேட்டு அதுக்கு எப்படி வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதே மாதிரி என்னென்ன ரிப்போர்ட்ஸ் வந்து நீங்கள் கலெக்டர்கிட்ட சப்மிட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, provisional demand of land revenue details for upcoming Fasli, land revenue settled demand collection balance, வ வரியில் வந்து எதனா பேலன்ஸ் இருக்குது, அவங்க வந்து வரி ஃபுல்லாக வசூலிக்காமல் பேலன்ஸ் இருக்குது அப்படின்னா அது சம்மந்தமான தகவல் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜி ரிட்டர்னு இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. அதே மாதிரி abstract containing details of total number of petitions received, எவ்வளோ மனு வந்து அந்த சம்மந்தப்பட்ட வில்லேஜில் கலெக்ட் பண்ணியிருக்கீங்க இந்த ஜமாபந்தி கூட்டத்தில், அதை அக்செப்ட் பண்ணியிருக்கீங்களா ரிஜெக்ட் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிற தகவல் வந்து கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எக்ஸசைஸ் எப்போக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணணும்னா முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த மே முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளார சம்மந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர் இருக்காங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்க வந்து எந்தெந்த வில்லேஜில் நாங்கள் ஜமாபந்தி கூட்டம் நடத்த போகிறோம், அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் எவ்வளோ வரி கலெக்ட் பண்ணியிருக்கோம், இது போன்ற தகவல் எல்லாமே அவங்களுக்கு அனுப்பிச்சிடணும். எப்போ நம்மளுக்கு இந்த ஜமாபந்தி கூட்டம் நடக்கும் அப்படின்னா ஜூலை ஒன்றாம் தேதி முதல்ல எல்லா வில்லேஜ்லேயும் நடக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்தோடனே நீங்கள் போயிட்டு உங்களுக்கு சம்மந்தப்பட்ட மனுக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த ஜமாபந்தி கூட்டத்தில் கொடுக்கலாம்.